பரமமானார் பத்து பந்தனாரு.
ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடலாமாம்மா?
அந்த பொண்ணு ஏன் அப்படி பண்ணுது? எப்பவுமே அப்படித்தானே பண்ணுது.
என்னது அது? என்ன செஞ்சு கொடுப்ப? யாருக்கு?
நீயே செஞ்சு நீயே சாப்பிட்டுப்பியா? ஆ, நீயே செஞ்சு நீயே சாப்பிட்டுப்பியா? அம்மாக்கு அப்பாக்கு குத்தியா? பாப்பாக்கு, ஆயாவுக்கு, அத்தை மாமாவுக்கு,
பாப்பாக்கு கொடுப்பேன், ஆயாக்கு கொடுப்பேன், அத்தி மாமாக்கு கொடுப்பேன்,
கிரி அண்ணனுக்கு, கிரி அக்காவுக்கு
நான் கொடுப்பேன். அக்காக்கு அம்மா
என்ன கொடுப்ப?
இந்த மாதிரி தெரிஞ்சு கொடுப்பேன். ஆல்பிட்டு
முட்டை சாதமா?
இந்த மாதிரி அப்பா இந்த மாதிரி தெரிஞ்சுப்பேன்.
ஓ, இந்த மாதிரியா?
ஆமா, அந்த மாதிரி தான்.
ஆ, செஞ்சு கொடுப்பியா? உனக்கு செய்ய தெரியுமா? ஆ, அது பேர் என்ன?
அது பேர் நித்யா.
ஏன் பேர் கேக்குற?
நித்யா.
என்ன சாப்பாடு, என்ன சாப்பாடு செய்யறேன்னு கேட்டாரு.
இது முட்டை சாப்பாடு.
முட்டை சாப்பாடு.
உனக்கு யார் பிடிக்கும்?
அப்பாவா அம்மாவா பிடிக்கும்.
அப்புறம்
அப்புறம் கீரையும் அப்புறம் அண்ணாவும் பிடிக்கும்.
உங்க ஆயா குத்துப்பாயா?
புதுப்பாயாவும் பிடிக்கும். அப்புறம் தோலை பிடிக்கும்.
என்ன பிடிக்கும்?
தோலை பிடிக்கும். அப்புறம் முட்டை பிடிக்கும்.
ஆ
அப்புறம் காயும் பிடிக்கும்.
ஆ,
அப்புறம்
எதுவுமே சாப்பிட மாட்டாரு. ஆனா எல்லாம் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும்.
குட்டியும் பிடிக்கும். ஆமா, அவ்வளோதான்.
நொறுக்கு தீனி பிடிக்கும், பேக்கரி ஐட்டம் பிடிக்கும்.
புரியாது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்ன சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது? என்ன சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது?
என்ன தரம்?
ஆ, அப்புறம்?
உப்பு தரம்.
ஆ,
உப்பு தரம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
உப்பு சாதமா?
அம்மா, நான் போட போறேன்.
அடி பாவி. ஏய் உப்பு ஆல்ரெடி போட்டடி செந்தில.
சி, ஏந்திரு
உப்பு நோவு தான் வரப்போகுது உனக்கு. உப்பு வாரி வாரி தின்னுட்டு பார்த்துனே.
ஏந்திரு.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ப்ளீஸ்.
ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடலாமாம்மா? ஏன்?
உடம்புக்கு கெடுதல் தானே.
ஐயோ, இங்க பாரு.
ஐயோ ஐயோ, இந்த பொண்ணு ஏன் இப்படி பண்ணுது? எப்பவுமே இப்படி தாண்டி பண்ணுது. முட்டையை எடுத்து தலையை தடவுது. கெட்ட பழக்கம் நிறைய கத்து வச்சுக்குது.
நான் குடிச்சிடுவேன்.
என்ன குடிச்சிருக்க? முட்டையை எடுத்து தலையை தடவலாமா? மென்டலு.
அது நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்குமா? யாருக்கு இந்த கத்து விட்டுது?
என் காயா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நாத்தடிக்க போகுது போ. என்னங்கண்ணா
நாத்து அடிக்கும். யாருமே உன்கிட்ட சேரவே மாட்டாங்க.
சேருவாங்க.
யாரு சேருவாங்க?
அம்மாவோ அப்பாவோ சேருவாங்க.
யாரு?
அப்பாவோ அம்மாவோ சேருவாங்க.
நான் உன்கிட்ட சேர மாட்டேன். சீ கவுல் அடிக்கும் உன் மேல. நான் என்னத்துக்கு உன்கிட்ட வரேன்?
அப்பா சேருவாங்க. இது சேரலாம்.
நான் சாப்பிட்டுட்டா? அப்பா சாப்பிட்டுட்டா? யாருக்கு?
உனக்கு.
உனக்கா? அப்பாவுக்கு தர மாட்டியா நீ?
தொடவனே உனக்கு. நான் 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 எந்த தேடம் சேர்ந்து சாப்பிடலாம்.
யாரு?
சேர்ந்து சாப்பிடலாம்.
வாயால சொல்லு.
நீயும்
ஆ
நானும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ சேர்ந்து சாப்பிடலாமா?
ஆ.
உனக்கு முட்டை சாதம் பிடிக்குமா?
உனக்கு தான் பிடிக்குமா?
ஆ,
உனக்கு பிடிக்குமா?
எனக்கு பிடிக்கும்.
எனக்கு பிடிக்குமே.
எனக்கு பழம்தான் ரொம்ப பிடிக்கும்.
முட்டை
முட்டை சோறு பிடிக்கும், பழம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பழம் எனக்கு பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா?
முட்டை சோறு பிடிக்கும்.
அப்புறம் என்ன பிடிக்கும்?
அப்புறம் பப்பு பிடிக்கும்.
ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
முட்டியும் அப்பா சேர்ந்து சாப்பிடலாம் சொல்லிக்கிறாங்க.
ஆ,
அப்பா
பலூன் மாமா.
பழம் அம்மாவா?
சொல்லு.
பழம் அம்மா நான் பத்து பழம் மஞ்ச பழம் எனக்கு, பச்சை பழம் எனக்கு. ஊரு ஊரு வெடிக்க தேன் தெளிக்கும்.
அப்புறம்
அண்டம் இயாடை கொண்டாட்டம்.
அப்புறம் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஒண்ணுமே
சிங்கம் கதை சொல்லு.
தேங்காய் வந்து தேங்காய் குஞ்சிச்சா.
ஆ.
இன்னொன்னு வந்து அது மேல அடி வச்சு தள்ளி வச்சான். அது சிங்கம் வந்து அடி வச்சு தள்ளி வச்சான். அதுக்கப்புறம் அத
மறந்துட்டியா?
What?
சிங்கம் மேல வந்து உட்காந்து.
ம்.
அதுக்கப்புறம் குஞ்சிச்சான். கண் மூடிக்கின்னு கண்ணு.
ம்.
அதுக்கப்புறம் nothing, nothing கதை சொல்லிட்டா.
ம்.
அந்த புக்கு எடுத்துனாயா? பெரிய புக்கு எடுத்துனால போனா. அப்பா, காசுப்பா. அப்பா.
சரி, சரி, சரி.